நம்ம எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு உதவுற மொச்சையில் நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான sundal ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வணக்கம், welcome to foods of India. Mochai sundal செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் மொச்சையை வந்து பேனில் சேர்த்து மிதமான தீயில ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கிறேங்க. குழம்பாகட்டும் சுண்டலாகட்டும் மொச்சக்கொட்டையை வந்து இந்த மாதிரி வறுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ வறுத்த மொச்சையை வந்து தண்ணியில் ஒரு தடவை நல்லா களைஞ்சதுக்கப்புறம் மொச்சை மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி குறைஞ்சது ஆறு மணி நேரமாவது ஊற வச்சுக்குங்க. நீங்கள் காலையில் தான் sundal செய்ய போகிறீங்கன்னா முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. சாயந்தரம் செய்ய போகிறீங்கன்னா காலையிலே ஊற வச்சுருங்க. இப்போ ஊற வச்ச மொச்சையை வந்து குக்கரில் தண்ணியோடு சேர்த்துக்குங்க. இது கூட ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்குங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்குங்க. நீங்கள் மொச்சையை வந்து ஊற வைக்காமல் வேக வச்சிங்கன்னா குறைஞ்சது ஏழுலேருந்து எட்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்குங்க. இப்போ வேக வச்ச மொச்சையை ஒரு வடிகட்டி மூலமாக வடிகட்டி எடுத்து வச்சுக்குங்க. பாருங்கள், சுண்டலுக்கு வந்து மொச்சை இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு இருக்கணுங்க. இப்போ மொச்சை சுண்டலுக்கு வந்து ஒரு பொடி வந்து தயார் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுக்காக பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெண்டு டீஸ்பூன் முழு மல்லி சேர்த்து நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்குங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கணும். இது கூட கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே நாலு மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து ரெண்டு கிளறு கிளறி அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு பவுட்ரு பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்குங்க. இப்போ நம்ம வந்து sundal செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு பேனில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடான உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு பருப்பு சேர்த்துக்குங்க. இப்போ ரெண்டு மிளகாத்தூளை கிள்ளி சேர்த்துக்குங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் வடிகட்டி வச்சுருக்க அந்த மொச்சை, அப்புறம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா பவுடர், இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூள், இது வந்து ஆப்ஷனல் தான். கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழையெல்லாம் சேர்த்து பரிமாறுங்க. அருமையாக இருக்குங்க. நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வந்து அதிகம் தரக்கூடிய இந்த மொச்சையில் அடிக்கடி நீங்களும் இந்த மாதிரி sundal செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட foodsofindia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.